ஹல்லேலூயா. நாம் வாசித்ததான இந்த சங்கீத பகுதியிலிருந்து சில நிமிடம் மாத்திரம் ஒரு சின்ன ஆலோசனை நாம் கேட்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடைய மத்தியிலே இந்த சங்கீத பகுதி மூலமாக உங்களோடு பேசுவதற்காக, இடைப்படுவதற்காக தேவன் பாராட்டின நல்ல ஈவுக்காய் நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் கிடைக்காத ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் எத்தனையோ பேர் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று விரும்பியும் ஆராதிக்க முடியாதபடி அநேக வெளிநாடுகளே வெளியூர்களே சபைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஜனங்கள் ஆராதிப்பதற்கு அங்கும் இங்கும் அலமோதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவன் நமக்கு நல்ல சாதகமாக சபையையும் ஆராதிக்கக்கூடிய நல்ல கூடுகையும் கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சங்கீத பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 120 121 நீங்கள் பார்க்கும் பொழுது அதற்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன தலைப்பு சொல்லியிருக்கு? ஆரோகண சங்கீதம். ஹல்லேலூயா. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆரோகண சங்கீதம். இந்த 120வது சங்கீதத்திலிருந்து 139 சங்கீதம், மொத்தம் ஒரு 15 சங்கீதம் ஆரோகணை சங்கீதம் என்று அதற்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது இந்த சங்கீதத்தின் தலைப்பு ஆரோகண சங்கீதம். ஆரோகண சங்கீதம் என்றால் மலையேற்ற பாடல் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. என்ன அர்த்தம்? மலையேற்ற பாடல், ஏறுகிற சங்கீதம் என்று கூட சொல்வார்கள். நீங்க CSI RC காரங்க யூஸ் பண்ற பைபிளை நீங்க எடுத்து பார்த்தீங்களானால் அங்கு சியோன் மலை திருப்பாடல் அப்படின்னு சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு மலையேற்ற பாடல் என்று வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் அது மலையேற்ற பாடல் என்று சொல்கிறார் என்றால், இந்த ஆரோகண சங்கீதத்தை இஸ்ரவேல் மக்கள் பாடியிருக்கிறார்கள், தாவீது பாடியிருக்கிறார், சாலமோன் பாடியிருக்கிறார், இப்படி பலரும் பாடியிருக்கிறார்கள். இதை பாடும் பொழுது ஏன் மலையேற்ற பாடல் என்று சொல்லப்பட்டிருக்கு என்றால், நாம் பழைய ஏற்பாட்டிலே நீங்க ஆதியாகமம் முதல் யாத்திரா உபாகமம் வரைக்கும் பார்த்தீர்களானால் இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு தேவனை ஆராதிக்கும்படியாக போவார்கள். அந்த எருசலேம் தேவாலயம் மலை உயரத்தில் இருக்கும். இப்பெல்லாம் நம்ம மலைக்கு போகணும்னா எல்லாத்துக்குமே என்ன போட்டாங்க? ரோடு போட்டாங்க. அன்னைக்கு வந்து தேவனை ஆராதிக்க போகணும்னா பல ஆயிரம் படிகள் வந்து ஏறி தான் தேவனை ஆராதிக்க போக வேண்டும். அன்று ரோடெல்லாம் கிடையாது, படிக்கட்டு தான் போட்டிருந்தாங்க. அப்ப இப்படி படிக்கட்டுல ஏறி போகும்பொழுது தேவனை பாடிக்கொண்டே போவார்களாம். எப்படி? படிக்கட்டுல ஏறி தேவனை ஆராதிக்க போகும்பொழுது அவரை பாடிக்கொண்டே ஏறுவார்களாம். இப்படி எருசலேம் தேவாலயத்திற்கு வருடத்தில் 3 முறை கண்டிப்பாக எருசலேம் தேவாலயத்தில் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். உபாகமம் 16:16 வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். உபாகமம் 16:16, வருஷத்தில் 3 தினம்
தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும்
புளிப்பில்லாத அப்பம் பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் ஆண்மக்கள் எல்லாரும்
வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண்மக்கள் எல்லாரும் தேவனாகிய கர்த்தர் கொள்ளும் ஸ்தானத்திலே
தேவ மக்கள் அதே ஸ்தானத்திலே
அவர் சந்ததிக்கு முன்பாக வந்து
அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள்.
காணப்பட கடவர்கள்.
ஹல்லேலூயா. எருசலேம் தேவ ஆலயத்திற்கு 3 பண்டிகைக்கு மக்கள் கூடி வருவார்கள். உங்களுக்கு தெரியும், இப்ப ஊர்ல ஒரு பண்டிகை போட்டா, அதாவது சொல்லுவாங்களே, இந்துக்கள் எல்லாரும் கூடி ஒரு பண்டிகை வச்சாங்கன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த பண்டிகைக்கு கடந்து வருவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் இல்லையா? இதே மாதிரி இஸ்ரவேல் மக்கள் 3 பண்டிகைக்கு எங்க இருந்தாலும் அந்த எருசலேமுக்கு கூடி வருவாங்க. அந்த பண்டிகை தான் புளிப்பில்லா அப்ப பண்டிகை, வாரங்களின் பண்டிகை, கூடார பண்டிகை என்று சொல்லப்படுகிற 3 பண்டிகை. இந்த 3 பண்டிகைக்கும் அந்த எருசலேம் தேவாலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கிற இஸ்ரவேல் மக்கள் வெளிநாடுகள்ல எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த 3 பண்டிகைக்கு அந்த எருசலேம் தேவாலயத்திலே கர்த்தரை ஆராதிக்கும்படியாக கடந்து வருவார்கள். அப்படி கடந்து வருகிறவர்கள் எப்படி வருவார்களாம்? நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், வருஷத்துக்கு ஒரு முறை தான், வருஷத்துக்கு 2 முறை தான் பார்க்குறோன்னு சொன்னோடனே பார்த்த உடனே என்ன பண்ணுவோம், நலம் விசாரிப்போம் இல்லையா? நலம் விசாரிப்போம், நடந்து கொண்ட காரியங்கள், குடும்பத்தை பத்தி, வேலையை பத்தி, படிப்பை பத்தி, இப்படி பல காரியங்கள் பேசுவோம். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் அங்கு தேவனை ஆராதிக்க முடியாய் கூடி வரும்பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்களா, ஆரோகண சங்கீதம், மலையேற்ற பாடலை பாடிக்கொண்டே தேவாலயத்திற்கு போவார்களாம். அல்லேலூயா. அதனாலதான் அந்த சங்கீதத்தின் பெயர் ஆரோகண சங்கீதம். இன்று நம்ம சிந்திக்கணும், நம்ம தேவாலயத்துக்கு வரும்போது எப்படி வருகிறோம்? நம்ம எல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது 2 முறையாவது பார்த்துடுறோம். பார்த்தா கூட நம்ம பார்த்த உடனே என்ன கதை தான், போன வாரம் அங்க போனியே என்னாச்சு, இங்க வந்தியே என்னாச்சு, அதை செய்யறேன்னு சொன்னியே எப்படி செஞ்ச, இப்படின்னு பல விஷயங்களை நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே வரோம். எத்தனை பேர் சொல்ல முடியும், இன்னைக்கு நான் தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது ஜெபித்து பயபக்தியோட கர்த்தருடைய வார்த்தை கேட்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோட வந்திருக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஏதோ ஒரு சில கைகளை தான் பார்க்க முடிகிறது. ஆனா இங்க பாருங்க, வருஷத்துக்கு 3 முறை தான் பார்ப்பாங்களாம். ஆனா பார்க்கும்போது கூட அவர்கள் எப்படி பாடுறாங்க, பாடிக்கிட்டே தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறார்கள். என்ன பாடுறாங்க? சங்கீதம் 120 நாம் வாசித்தோம், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். எப்படி பாடுறானா, இத்தனை இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி பார்த்த அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி பாடலை பாடிக்கொண்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாம போகும்போது தங்களை சுத்திகரித்துக் கொள்ளுகிறார்கள். அந்த படி ஏறும்போது பாடுறாங்க பாருங்க, கர்த்தாவே பொய் உதடுகளுக்கும் கபட்டு நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். எப்படி ஒவ்வொரு வார்த்தைகளை பாருங்க, ரொம்ப அருமையா அங்க அந்த வரிகளை பாடியிருக்காங்க. பொய் உதடுனா எல்லாருக்கும் தெரியும், கபடு நாவுனா என்ன?
கபடு நாவு என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். நம்மளும் அந்த தவறை செஞ்சிருப்போம். ஒரு விஷயத்தை ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு காரியத்தை சேர்த்து கற்பனை பண்ணி பேசுறோம்ல, அதுதான் கபட்டு நாவு. சரிங்களா? இந்த மாதிரிப்பட்ட கபட்டு நாவுக்கும் பொய் உதடுக்கும் என்னை விலக்கி காத்தருளும் சொல்லி தன்னை சுத்திகரித்து கொண்டே படியேறாங்க. புரியுதுங்களா? தேவனுடைய ஆலயத்தின் பிரகாரங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி, தேவனை ஆராதிக்க சபைக்குள்ள பிரவேசிக்கிறதுக்குள்ள இந்த படி ஏறும்போது தேவனை ஆராதித்து கொண்டே படி ஏறுறாங்க. ஆண்டவரே, நம்மை ஆராதிக்கும்படியாக, உம்முடைய முகத்தை பார்க்கும்படியாக, உம்முடைய வார்த்தை கேட்கும்படியாக நான் போறேன். உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு எவ்வளவேனும் நான் தகுதி இல்லாதவள், ஆனாலும் உன் பரத்திலிருந்து வருகிற ஜீவ வார்த்தை கேட்கும்படியாக என்னை கொண்டு வருகிறீரே, என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உம்மால் அல்லாமல் என்னோடு பேச ஒருவராலும் கூடாது என்று சொல்லி தங்களை சுத்திகரித்துக் கொண்டே அந்த படி ஏறுகிறார்கள். இந்த இடத்துல நாம் ஒவ்வொருவரையும் நம்மை வைத்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரையும் இந்த இடத்துல வைத்து பார்க்க வேண்டும். நாம் ஒருவேளை ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நம்ம சபைக்கு வரலாம், அல்லது ஒரு 10 கிலோமீட்டர்ல இருந்து வரலாம், இல்லை பல கிராமங்கள் பல ஊர்கள் தாண்டி நம்ம பஸ்ல வந்து கொண்டிருக்கலாம். நாம் வரும்பொழுது எதை சிந்திக்கிறோம், எதை பேசுகிறோம், எதை நிதானித்து கொண்டு வருகிறோம் என்பதை நாம் இந்த இடத்துல வைத்து நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ஜனங்கள் பாருங்க, பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த ஜனங்கள் இவ்வளவு பயபக்தியோடு தேவனை ஆராதித்தது உண்மையானால், கர்த்தருடைய வருகை மிக சமீபம், பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியான நாம் எவ்வளவு பயபக்தியாய் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு வந்திருக்கிற நீங்கள் பலரும் நினைத்து கொண்டே வந்திருப்பீர்கள், 12:30 மணிக்கெல்லாம் சபை ஆராதனை முடிந்துவிடும், முடிந்த உடனே இன்னாரை நான் பார்க்க வேண்டும், இதை நான் வாங்க வேண்டும், இதை போய் கொடுக்க வேண்டும். இந்த எண்ணம் தான் உங்களில் சிலருக்குள் என்ன பண்ணிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும், எப்ப சபை முடியும். ஆனா வந்திருக்கிற இந்த நேரத்துக்குள்ள கர்த்தர் என் கூட என்ன பேச போறாரோ, எதை குறித்து என்னை கண்டிக்க போறாரோ, எந்த வார்த்தையை வைத்து என்னை ஆசீர்வதிக்க போகிறாரோ என்று பலரும் நாம் சிந்திப்பதில்லை. இன்று நாம் இதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அது சின்ன ஆராதனையா இருந்தாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையா இருந்தாலும் சரி, பெரிய கன்வென்ஷனா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல இருந்து கிளம்பும் போதே நமக்குள்ள என்ன எண்ணம் இருக்கணும், ஆண்டவரே என்னோடு பேசுங்க, நீர் பேசுவதற்கு என்னை தகுதிப்படுத்துங்க, என்னை ஆயத்தப்படுத்துங்க. இன்னைக்கு கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு வார்த்தையின் மூலமா என் கூட பேசணும். ஊழியக்கார் ஒருவேளை ஒரு 50 வார்த்தை பேசினாலும் அதுல ஒரு வார்த்தையாக எனக்கு உரிய வார்த்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆராதனைக்கு வரும்போது நம்ம வீட்டிலேயே என்ன துதி பலிய ஆரம்பிக்கணும், துதிக்க ஆரம்பிச்சிடணும், வீட்லயே ஆரம்பிச்சிடணும். இங்க எருசலேம் மக்கள் ஆயிரக்கணக்கான படி, இங்கிருந்து மலைக்கு ஏறுற வரைக்கும் படிங்க. அப்ப எத்தனை படி இருக்கும்? ஆனா அவங்க சோர்வடைந்ததாகவோ மனம் தளர்ந்து போனா ஐயோ கால் வலிக்குது என்னால முடியலன்னு உக்காந்ததோ வேத வசனத்துல சொல்லல. ஆரோகண சங்கீதம், தேவனை ஆராதித்து கொண்டே பாடிக்கொண்டே நடந்து போனார்களாம். அல்லேலூயா.
121வது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது அங்கு விசுவாச அறிக்கையோடு பாடுகிறார்கள். முதல்ல நம்ம தங்களை சுத்திகரித்துக் கொண்டார்கள், அடுத்து விசுவாச அறிக்கையோடு பாடுகிறார். பாருங்க, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். படியில ஏறும்போதே ஒத்தாசை என்றால் உதவி, சரிங்களா? ஒத்தாசை என்றால் உதவி. எனக்கு உதவி யார்கிட்ட இருந்து தான் வரும்? தேவன் கிட்ட மட்டும்தான். உலக மனிதருடைய உதவியெல்லாம் தற்காலிகமானது. இன்னைக்கு செய்வாங்க, நாளைக்கு செஞ்சதை சொல்லி காட்டுவாங்க. அதுதான் மனிதர்கள். உங்களை சொல்லலை, தப்பா நினைச்சுக்காதீங்க. பலரும் சிலரும் அப்படி பேசுகிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் இங்கு கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பருவங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் இஸ்ரவேல் மக்கள் சொல்றாங்க. அடுத்து விசுவாசமா ஒரு வார்த்தை சொல்றாங்க. ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும். எவ்வளவு விசுவாசமான அறிக்கை. இன்னைக்கு நான் தேவனுடைய சபைக்கு போகிறேன், இன்றைக்கு கர்த்தர் எனக்கு கண்டிப்பா ஒத்தாசை அனுப்புவார். என்ன காரியத்தை நினைத்து கொண்டு நான் சபைக்கு போகிறேனோ, என்ன காரியத்தை நினைத்து கொண்டு நான் மனதில் கலக்கத்தோடு வருகிறேனோ, இதற்கு கர்த்தர் கண்டிப்பா எனக்கு ஒரு ஒத்தாசையை அனுப்புவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அனுப்பணும்னா நம்ம அதற்கு எப்படி வரணும்? ஆயத்தத்தோட வரணும். ஏதோ ஒரு எண்ணத்தோட, ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டு, ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு நம்ம வரக்கூடாது. இன்னைக்கு நான் சபைக்கு போறேன், கண்டிப்பா கர்த்தர் எனக்கு ஒத்தாசை அனுப்புவார். அது உலக காரியமா இருக்கலாம், சரீரப்பிரகாரமான காரியமா இருக்கலாம், இல்ல பண தேவையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரிங்களா, கர்த்தரால் மாத்திரம்தான் நமக்கு உதவி வரும். ஹல்லேலூயா. இதை அறிந்த தாவீது ஒரு வசனத்தை இப்படியாய் சொல்லுகிறார், வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 57வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிங்கள். சங்கீதம் 57:3.
என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில்
என்னை விழுங்க பார்க்கிறவர்கள் என்னை நிந்திக்கையில்
அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி
அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார்.
என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும்
தேவன் தமது கிருபையும்
தமது சத்தியத்தையும் அனுப்புவார்.
தமது சத்தியத்தையும் அனுப்புவார். ஹல்லேலூயா. அழகான வார்த்தை, எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு பாருங்க. என்னை விழுங்க பார்க்கிறவர்கள் என்னை நிந்திக்கையில், சரிங்களா? உலக மனிதர்கள் நம்மை விழுங்க பார்ப்பார்கள், நம்மை நிந்திப்பார்கள், நம்மை அவமானப்படுத்துவார்கள், நம்மை வெட்கப்படுத்துவார்கள். ஆனால் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புவார். ஹல்லேலூயா. ரட்சிப்பார் என்றால் விடுவிப்பார் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. அங்க அந்த வசனத்துல பிராக்கெட்ல ஒரு வார்த்தை போட்டிருக்கு பாருங்க, சேலா போட்டிருக்குங்களா? போட்டிருக்கா? எல்லாருடைய பைபிள்ல போட்டிருக்கு இல்லையா? சேலா என்றால் மறுபடியும் மறுபடியும் இந்த வசனம் உங்களுக்கு வரும். ஹல்லேலூயா.
இந்த வார்த்தை திரும்பவும் திரும்பவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்று அர்த்தம். அல்லேலூயா. நாம் சங்கீதம் 121ஆம் சங்கீதத்துல படிச்சோம், அதே தான் 57ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. சேலா என்ற அர்த்தம் மறுபடியும் மறுபடியும் இந்த வசனம் உங்களோடு பேசும் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன் என்னை கர்த்தர் விடுவிப்பார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிக்கிற உங்களோடு, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிற ஒரே ஒரு காரியம், நீங்க எப்ப சபைக்கு ஆராதனைக்கு வந்தாலும் உங்களை என்ன பண்ணுங்க, பரிசுத்தப்படுத்தி கொண்டு ஆயத்தப்படுத்தி கொண்டு. ஏன்னா இது வரைக்கும் நீங்க சபைக்கு வரும்போது எதோ நீங்க சிந்திச்சுட்டு வந்திருக்கலாம். இன்ன நாள்ல இருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. சின்ன ஆராதனையா இருந்தாலும் சரி, இடை நாட்கள் கூட்டமா இருந்தாலும் சரி, சபை பெரிய ஆராதனையா இருந்தாலும் சரி, ஆனா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே உங்க வாயில என்ன வரணும்? துதி பலி. சரிங்களா? துதித்து கொண்டே வரணும், கர்த்தரை துதித்து கொண்டே. ஒருவேளை நீங்க ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை வந்து பஸ்ல பார்க்கலாம், இல்லை ரொம்ப நாளுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு சொந்தக்காரங்களை பஸ்ல பார்க்கலாம். இருந்தாலும் அக்கா நல்லா இருக்கிறீங்களா, நான் இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஒரே வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்ணுங்க, அதுக்குன்னு யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு அர்த்தம் அல்ல, பேசலாம், ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை, அதுக்கு மேல வேண்டாம். நம்ம கர்த்தர் கூட ஏதாவது என்ன பண்ணிட்டே வரணும், பேசிக்கிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சபை முடிஞ்ச உடனே நான் அதை செய்யணும், இதை செய்யணும், இதை போய் பார்க்கணும், அவங்கள போய் சந்திக்கணும், இதை வாங்கணும், அதெல்லாம் நமக்கு இருக்கலாம். ஆனா ஆராதனைக்கு வரும்போது அந்த எண்ணங்களை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. அப்படி நீங்க ஒதுக்கி வச்சு தேவனை மாத்திரம் நான் பார்க்க வருகிறேன் என்று அதே சிந்தனையோடு அதே எண்ணத்தோடு நீங்கள் வருவீர்கள். ஆனால் கண்டிப்பா பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அல்லேலூயா. நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன் நம்மை காப்பதில் ஒருபோதும் தவறினதில்லை. அல்லேலூயா. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். அப்போ உறங்காம ஒரு தேவன் நம்மை காக்கிறார் என்றால் அந்த தேவனுக்கு நாம் ஆராதனைக்கு வருகிற அந்த நேரமாவது நம்ம அவருக்கு நம் நேரத்தையோ நம்முடைய எண்ணங்களையோ அவருக்கு செலுத்தக்கூடாதா? இல்லையா? அவர் என்ன பண்றாரா, உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். என்றைக்கும் இன்ன வரைக்கும் நம்முடைய போக்கிலும் வரத்திலும் எத்தனையோ விபத்துகள் தடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? கர்த்தருடைய பெரிதான கிருபை. இன்னைக்கு என்னை ஒருத்தன் அடிச்சிருக்க வேண்டியது, கர்த்தர் அதுல இருந்து என்ன என்ன பண்ணாரு, பாதுகாத்தார். எப்போ கர்த்தருடைய கிருபை, இன்னைக்கு நான் கீழே விழ வேண்டியது, கர்த்தர் என்னை தாங்கி பிடித்தார் என்று சொல்வதற்கு எல்லாருக்கும் சாட்சி இருக்கிறது இல்லையா? இதை நம்மை காக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவ்வளவு பெரிய தேவனை நாம் ஆராதிக்க வரும் பொழுது நம்மை முற்றிலுமாய் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தேவனுடைய ஆராதிக்க வரும்போது வீட்டில இருந்தே தன்னை பரிசுத்தப்படுத்துங்க. வீட்டில இருந்தே ஆண்டவரே என்னை ஆயத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. அங்க சொல்றாரு, பொய் நாவுக்கும் கபட்டு வசனிப்புக்கும் என்ன விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது வரைக்கும் ஏதாவது நான் பேசியிருந்தா, சிந்திச்சிருந்தா, நினைச்சிருந்தா என்னை ஒரு விசை மன்னிங்க. இன்னைக்கு நான் போகும்பொழுது உம்முடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவி ஆத்துமா சரீரத்துல விடுதலை. நமக்கு சரீரத்துல விடுதலை மருத்துவர்கிட்ட கூட போய்க்கிட்டு பெற்றுக்கலாம், அது நிரந்தரமா இருக்காது. ஆனா ஆத்துமா விடுதலை கர்த்தரிடத்தில் மாத்திரம்தான் உண்டு. அல்லேலூயா. ஆகையினால் என் ஆத்துமாவை உயிர்ப்பீங்க, என்னை விடுவீங்க, உம்முடைய ஆவியின் வல்லமையினால் என்னை நிரப்புங்க என்று சொல்லி ஆயத்தத்தோடு கடந்து வருவீர்களானால் கர்த்தரை உங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமா உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.